அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் அமைய போகின்றன? தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான குருவிற்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த வேளையில் மிகவும் வலுவாக திருக்கணித பஞ்சாகமத்தின்படி ஏற்கனவே சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தில் நுழைந்து வலம் வந்தாலும் கூட வாக்கிய பஞ்சாகமத்தின்படி மார்ச் ஆறாம் தேதி முதல் தான் முழுமையாக அங்கு அமர்ந்து வலம் வரப் போகிறார். சனி பகவான் மிக வலுவாக சுகஸ்தானம், அர்த்தாஷ்டகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திற்குள் வருவது சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் ராசிக்கு மிக வலுவாக சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே அவர் இந்த வேளையில் சுகஸ்தானத்தில் அமர்ந்தாலும் கூட பெரிய அளவிலான பிரச்சனைகள் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் ராசிக்கு சமகிரகமாகவும் ராசியின் அதிபதியான குருவிற்கு சமகிரகமாகவும் இருக்கிறார். அவர் அதீத பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி மார்ச் ஆறாம் தேதி முதல் முழுமையாக சுகஸ்தானத்தில் அமரும் சனியின் அமைப்பால் இவை அதிரடியாக நடைபெறும். ஏனென்றால் சனி பகவான் பொதுவாகவே ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி போன்ற காலகட்டத்திலும் கண்டச்சனி போன்ற காலகட்டத்திலும் அவ்வளவு சிறப்பான நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்க மாட்டார். அதை ஒப்பிடுகையில் அர்த்தாஷ்டக சனி என்று சொல்லக்கூடிய சுகஸ்தான சனியால் பெரிய அளவில் பாதிப்பு நிச்சயமாக ஏற்படாது. இருந்தாலும் கூட சற்று உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் சுகஸ்தான சனியால் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். தவறான பழக்கங்கள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே தவறான பழக்க வழக்கங்களில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் அவற்றை தவிர்த்து நன்மை நிறைந்தவையாக நிச்சயமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உங்களை தேடி வரும். சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்திற்குள் ரெண்டு மற்றும் மூன்றாம் இடத்தின் அதிபதியான சனி பகவான் வருவதால் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைக்கு நல்ல தீர்வு இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. இந்த தருணத்தில் உறுதியாகவே வீடு வாங்குதல், நிலம் வாங்குதல் போன்ற நல்ல பல சுப நிகழ்வுகள் நிச்சயமாக கைகூடும். சின்ன சின்ன எதிர்பாராத அலைச்சல்களும் சிரமங்களும் சிக்கல்களும் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆனால் அவை உங்களுடைய வாழ்வில் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தி விடாது. அதே சமயம் ஆன்மீக சுற்றுலா செல்லுதல் உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கப் போகிறது. பெற்றோரின் உடல் நலத்தில் கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவை. வீண் விரயங்களை உறுதியாக தவிர்க்க வேண்டும் என்றால் தனுசு ராசிக்காரர்கள் நிச்சயமாக அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவது நல்லது. ஏனென்றால் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றவாறுதான் பலனை கொடுப்பார். அந்த வகையில் பார்க்கும்போது உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்க்கலாம். ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதி ஒன்று இருக்கிறது. அந்த காட்டுப்பகுதியில் ஏராளமான வன விலங்குகள் வாழ்கின்றன. அந்த காட்டுப்பகுதியை ஒரு சிங்கம் ஒன்று நிர்வகித்துக் கொண்டிருக்கிறது. இப்படி அமைதியான மகிழ்ச்சியான காட்டுப்பகுதியாக இருக்கக்கூடிய அந்த இடத்திற்குள் ஒரு கழுதை ஒன்று வருகிறது. அங்கு இருக்கக்கூடிய பச்சை புற்களை மேய்ந்து கொண்டிருக்கிறது. அப்படி மேய்ந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அந்த வழியாக புலி ஒன்று செல்கிறது. அந்த புலியை பார்த்தவுடன் கழுதை அந்த புலியிடம் சென்று இந்த புல்லின் நிறம் ஊதா என்று அந்த புலியிடம் சொல்கிறது. அந்த புலியானது அதை கேட்டதற்கு பிறகு அந்த புள்ளி நிறம் ஊதா அல்ல பச்சை என்று அந்த கழுதையிடம் சொல்ல, கழுதை உடனடியாக இல்லவே இல்லை, இந்த புள்ளி நிறம் ஊதாதான் என்று அந்த புலியிடம் வாதிட ஆரம்பிக்கிறது. அந்த புலியும் விடுவதாக இல்லை, புள்ளின் நிறம் பச்சைதான் என்று கழுதையிடம் வாக்குவாதம் செய்கிறது. வாக்குவாதம் மிக பெரிய அளவில் முற்றிவிடுகிறது. சரி, இதற்கு தீர்வு காண அரசரிடம் செல்வோம் என்று அந்த காட்டு பகுதியின் அரசரான சிங்கத்திடம் வர, சிங்கம் புலியினுடைய நியாயத்தையும் அந்த கழுதையினுடைய நியாயத்தையும் நன்கு கேட்கிறது. பிரச்சனை என்ன என்பதை உணர்ந்து கொள்கிறது சிங்கம். உணர்ந்து கொண்டதற்கு பிறகு அதற்கான தீர்ப்பு வழங்க ஆரம்பிக்கிறது. அது என்ன தீர்ப்பு என்றால், அந்த கழுதையை பார்த்து, கழுதையே, நீ சொன்னது மிக சரி, இந்த புல்லின் நிறம் ஊதாதான் என்று தீர்ப்பு கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த புலி சொன்னது தவறு, அதனால் அதற்கு இரண்டு வார சிறை தண்டனை விதிக்கிறேன் என்று அந்த புலிக்கு சிறை தண்டனையும் விதிக்கிறது. இதை கேட்டவுடன் அந்த கழுதை மிகுந்த மகிழ்ச்சியுடன் துள்ளி குதித்து கொண்டு அந்த இடத்தை விட்டு சென்று விடுகிறது. ஆனால் அதற்கு பிறகு புலி சிங்கத்தை பார்த்து, இப்படி தவறாக தீர்ப்பு வழங்கிவிட்டீர்களே என்று சிங்கத்திடம் சொல்ல, சிங்கம் அதற்கு சொல்கிறது, நீ அந்த புள்ளி நிறம் பச்சை என்று சொன்னதற்காகவா நான் தீர்ப்பு வழங்கினேன் என்று நினைத்தாய்? அதற்காக இல்லை. உன்னுடைய ஆற்றல் என்ன, உன்னுடைய வீரம் என்ன, உன்னுடைய பலம் என்ன, இந்த வனப்பகுதியிலே அதீத சக்தி வாய்ந்தவனாக இருக்கிறாய், அப்படிப்பட்ட நீ ஒரு கழுதையுடன் வாக்குவாதம் செய்து கொண்டிருக்கிறாயே என்றுதான் இந்த தீர்ப்பை வழங்கினேன். ஏனென்றால் அது ஒரு கழுதை, அதனிடம் போய் வாக்குவாதம் செய்கிறாயே, அதனால் தான் உனக்கு இந்த தண்டனை என்று சிங்கம் சொல்ல, அப்போதுதான் கழுதைக்கு புரிவதை விட அந்த புலிக்கு நன்கு புரிகிறது தாம் செய்த தவறு என்ன என்பதை. இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் தனுசு ராசிக்காரர்கள் பல நேரங்களில் நாம் நம்மளுடைய வாக்குவாதங்களை கழுதை போன்ற மனநிலை கொண்டவர்களுடன் பேசிக் கொண்டிருக்கும் போது அதில் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. அதனால் நமக்கு தான் பிரச்சனையும் தண்டனையும் கிடைக்குமே தவிர நன்மை நிறைவாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதை உணர்ந்து கொண்டாலே போதும். உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்வில் பல நெருக்கடிகளை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். சுகஸ்தான சனி என்பதால் உறுதியாகவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் நிச்சயமாக கைகூடும். அவை எதிர்மறையான தவறான எண்ணங்களாக இருந்தாலும் கைகூடும். அதனால் பிரச்சனைகள்ல மாட்டிக்கொள்வதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. எனவே தவறான எண்ணங்களையும் தவறான பழக்கங்களையும் நிச்சயமாக விட்டு விடுவது நல்லதாக பார்க்கப்படுகிறது. தவறான சிந்தனைகள் இந்த தருணத்தில் எளிதில் கைகூடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. எனவே கூடுதல் கவனத்துடன் தனுசு ராசிக்காரர்கள் அர்த்தாஷ்டக சனி காலகட்டத்தை அணுக வேண்டும். ஏனென்றால் அதி தீவிரமாக சனி அர்த்தாஷ்டகத்தில் முழுமையாக அமர்ந்திருக்கிறார். எனவே கூடுதல் கவனத்துடன் இருங்க. அதே வேளையில் சனி பகவானினுடைய பார்வை பல இடங்களை வலுப்படுத்துகிறது. சனி பகவான் மிக வலுவாக ராசியை பார்க்கிறாருங்க. பத்தாம் பார்வையாக ராசியை பார்ப்பதால் பல அதிரடியான மாற்றங்கள் இந்த தருணத்தில் உண்டு. தலைமை பொறுப்பேற்று நடக்கக்கூடிய வகையில் வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அதை அடைவதற்கு பல சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் உண்டு. அதே சமயம் சமூகத்தில் மதிப்பும் அந்தஸ்தும் பாதிக்கக்கூடிய வகையில் திடீரென எதிர்பாலினத்தவரால் சில குற்றச்சாட்டுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கவனத்துடன் அணுக வேண்டும். சனியினுடைய கர்மஸ்தான பார்வை ஜென்மராசிக்கு கிடைப்பதால் தொழில் வியாபாரத்தில் அபரிவிதமான மாற்றம் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த தருணத்தில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. குறுகிய காலத்தில் பல திட்டங்களை செயல்படுத்தி வெற்றி பெறக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. கடின உழைப்பிற்கேற்ற பலன் கிடைக்கவில்லை என்ற ஆதங்கம் ஒருபுறம் இருந்தாலும் கூட உங்களது முயற்சிக்கு நல்ல வெற்றி வாய்ப்பை சனி ஏற்படுத்தி கொடுக்கிறார். திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. தனித்து செயல்படுவதை விட கூட்டு தொழிலாக செயல்படுவது தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய பல சிரமங்களை நிச்சயமாக விலக்கும். பயணங்கள் அதிகரிக்கும், அலைச்சல் அதிகரிக்கும். எனவே கவனத்துடன் ஒரு முறைக்கு இருமுறை திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. அது மட்டுமல்லாது உடல் நலத்தில் அதிக கவனம் தேவை. இல்லை என்றால் வீண் விரய மருத்துவ செலவுகளை அதிகமாக சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகலாம். அதோடு மட்டுமல்லாது நிலம் வாகனம் வாங்கும் போது தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் அசையும் அசையா சொத்துக்கள் கிடைக்கும். ஆனால் ஆவணங்களை சரிபார்த்து வாங்குவது நல்லது. பிறரை முழுமையாக நம்பாமல் இருப்பது பல பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்று ஆதங்கப்பட வேண்டாம். மாற்றம் உண்டு. பெண்மணிகளுக்கு உடல்நலத்தில் அதிக கவனம் தேவை. ஆனால் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் பெண்மணிகளுக்கு கைகூடும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் மார்ச் ஆறாம் தேதிக்கு பிறகு ஒரு முறை திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை தரிசித்து வாருங்கள். பல சிரமங்களும் சிக்கல்களும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக விலகும். மேலும் இந்த வேளையில் உறுதியாகவே வாரத்தில் சனிக்கிழமை மதியம் ரெண்டு மணி முடிவதற்குள் யாரேனும் ஒருவருடைய பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அன்னதான உதவி செய்யுங்கள். பரிவிதமான மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்புகளும் தடை தாமதம் இல்லாமல் சிக்கல் சிரமம் இல்லாமல் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.